சொந்தங்களுக்கு பேரன்பின் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். தெய்வத்தமிழ் பேரவை, நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வடலூர் வள்ளலார் பெருவெளியில் ஆராய்ச்சி மையம் கட்டுமானத்தை நிறுத்தக் கோரி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வடலூர் பேருந்து நிலையம் அருகில் ஐயா பெ. மணியரசன் அவர்களுடைய தலைமையில் கண்டன உரை செந்தமிழன் சீமான் அவர்கள். பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது. சனாதனத்திற்கு எதிராக சமரச சன்மார்க்கம் எனும் தமிழர்களின் சமத்துவ மெய்யியலை மீட்டெடுத்த திருவருட்செல்வர் வள்ளலார் வாழ்ந்து வழிகாட்டிய வடலூர் பெருவெளியை ஆய்வு மையம் என்ற பெயரில் திமுக அரசு வலுக்கட்டாயமாக கையகப்படுத்த தொடங்கியுள்ள தொடங்கியுள்ள கட்டுமான பணிகளை உடனடியாக நிறுத்தக் கோரி தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி சார்பாக வடலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. தலைமை ஐயா பெ. மணியரசன், தலைவர், தமிழ் தேசிய பேரியக்கம், ஒருங்கிணைப்பாளர், தெய்வத்தமிழ் பேரவை. கண்டன பேருரை செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் வடலூர் பேருந்து நிறுத்தம் அருகில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது என்கின்ற நம்முடைய கோட்பாடின் அடிப்படையில் மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூட வேண்டும் என்று அண்ணன் இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். தேர்தல் களத்திலே அவர் குறிப்பிட்டது போல தேர்தல் முடிந்த உடனே களத்தில் வந்து மக்களுக்காகவும் தமிழனுடைய மெய்யியலை காப்பாற்றுவதற்காகவும் களத்திலே நிற்போம் என்று அன்றே சொல்லியிருந்தார். அதன்படியாக நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அனுமதி பெற்று இந்த போராட்டம் வெற்றி பெற ஆளும் அரசு அடிபணிய நாம் எல்லோரும் ஒன்று கூடி இந்த திடலிலே ஒன்றிணைந்து அண்ணனின் களத்தை வலுப்படுத்துவோம். வேறு ஒரு இடத்தில் இந்த கட்டுமானத்தை நிகழ்த்தவும் வள்ளலார் பெருவழி பெருவெளியை மக்களுடைய வழிபாட்டிற்கு எப்பொழுதும் போல இயங்க விட வேண்டும் என்றும் நம்முடைய வேண்டுகோளை வைக்கின்றோம். நாம் தமிழர்.